ஓம் நம சிவாய. Aalayam Selveer சேனல் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். அரக்கன் ஆற்றல் அழித்த அழகனை பறக்கு நீர் பொன்னிமண்ணு பராய்த்துறை இறக்கை மேவிய ஈசனை பேத்துமின் பொறுக்க நம் வினை போயொருங்காண்மீனே. நீண்ட நாள் தோல் நோய் பிரச்சனை உள்ளவர்கள் தோல் நோய் தீரவும், புற்றுநோயினால் பாதிக்கப்பட்டவர்கள் அதன் தீவிரத்தை கட்டுக்குள் கொண்டு வந்து குணமாவதற்கும், நீண்ட நாட்களாக பேச வராத குழந்தைகளுக்கு விரைவில் பேச்சு வரவும் மக்கள் நம்பிக்கையுடன் பல காலமாக வழிபட்டு வரும் ஒரு சக்தி வாய்ந்த பரிகார ஸ்தலத்தை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அப்பர், திருஞான சம்பந்தர், மாணிக்கவாசகர் மற்றும் பட்டினத்தார் ஆகியோரால் பாடல் பெற்ற சிறப்புமிக்க திருத்தலம் இது. சிவபெருமானின் தேவார பாடல் பெற்ற 274 சிவாலயங்களில் இது 66வது தேவாரத்தலமாக விளங்குகின்றது. இந்த திருத்தலத்திற்கு வந்து தரிசித்தால் எப்பேற்பட்ட பாவங்களும் நீங்க பெறும் என்பது ஐதீகம். திருச்சி மாவட்டம் திருப்பராய்த்துறையில் அமைந்திருக்கும் அருள்மிகு Paraithurainathar திருக்கோயில்தான் அந்த சக்தி வாய்ந்த திருத்தலம். பல்வேறு சிறப்புகளை கொண்ட பழமையான இந்த திருக்கோவிலின் தல வரலாறு, கோவிலின் அமைப்பு, சிறப்புகள், வேண்டுதல்கள், திருவிழாக்கள், வழித்தடம் மற்றும் கோவில் திறந்திருக்கும் நேரம் பற்றி நாம ஒவ்வொன்றா பார்க்கலாம். இது அனைவரும் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான பதிவு. எனவே இந்த பதிவை அனைவரும் பார்த்து மற்றவர்களுடன் பகிருமாறு நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். முதலில் நாம் இத்திருக்கோவிலின் வரலாற்றையும் அதன் புராண மேற்கோளினையும் பார்க்கலாம். இத்தலம் காவிரியின் தென்கரையில் உள்ள 127 பாடல் பெற்ற சிவஸ்தலங்களில் மூன்றாவது சிவஸ்தலமாகும். திருப்பராய்த்துறை ஆலயம் மிகவும் தொன்மையான ஒரு கோவிலாகும். பராய் மரங்கள் நிறைந்த தலமாக இவ்வூர் திகழ்வதால் பராய்த்துறை என்ற பெயர் ஏற்பட்டது. முதல் பராந்தக சோழன் காலத்தில் கட்டப்பட்டது இத்திருக்கோவில். இக்கோவிலின் கல்வெட்டில் இத்தலம் உத்தம சீவி சதுர்வேதி மங்கலத்து திருப்பராய்த்துறை என்றும், இறைவன் பெயர் பராய்த்துறை மகாதேவர் என்றும், பராய்த்துறை பரமேஸ்வரன் என்றும் குறிக்கப்பட்டிருக்கிறது. முன்னொரு காலத்தில் இத்தலம் தாருகாவனம் எனப்பட்டது. இப்பகுதியில் வசித்த ரிஷிகள் அனைவரும் தாங்களே அனைத்திலும் உயர்ந்தவர் என்ற ஆணவமும், அவர்களது மனைவியர்கள் தாங்களே அனைவரிலும் அழகானவர்கள், கற்புக்கரசிகள் என்றும் அகங்காரம் கொண்டிருந்தனர். இவற்றை அறிந்த சிவபெருமானும் மகாவிஷ்ணுவும் அவர்களுக்கு பாடம் புகட்ட எண்ணினார்கள். சிவபெருமான் காண்போரை கவரும் பேரழகுடன் பிச்சாடனராக கையில் திருவோடு ஏந்தி கொண்டார். மகாவிஷ்ணு அழகே உருவான மோகினி என்னும் பெண்ணாக மாறினார். இருவரும் தாருகாவனம் வந்தனர். ரிஷிகள் பெண் வடிவில் இருந்த மகாவிஷ்ணுவின் அழகில் மயங்கி அவரை பின்தொடர்ந்தனர்.
சிவனது பேரழகை கண்டு வியந்த ரிஷி பத்தினிகள் தங்களது கற்பையும் மறந்து அவர் பின்னே சென்றனர். தங்கள் மனைவியர் பிச்சை எடுக்கும் ஒருவனுடன் சென்றதை கண்ட ரிஷிகள் வந்திருப்பது ஏதோ மாயக்காரன் என்றெண்ணி அவரை தாருகாவனத்தை விட்டு செல்லும்படி விரட்டினர். இருவரும் செல்ல மறுத்தனர். கோபம் கொண்ட ரிஷிகள் சிவபெருமானுடன் சண்டையிட்டனர். அவர்கள் பல யுக்திகளை கையாண்டும் சிவபெருமானை எதிர்த்து நிற்க முடியவில்லை. முனிவர்கள் இறைவனை அழிக்க மாபெரும் யாகம் செய்தனர். யாக குண்டத்திலிருந்து தோன்றிய புலிகளை இறைவன் மீது ஏவினர். சிவபெருமான் அவற்றை கொன்று தோலை ஆடையாக அணிந்து கொண்டார். முனிவர்கள் பிறகு மானை ஏவினர். இறைவன் அவற்றை அடக்கி தனது இடக்கரத்தில் ஏந்தி கொண்டார். முனிவர்கள் பாம்புகளை ஏவ சிவபெருமான் அவற்றை தனது அணிகலன்களாக்கி கொண்டார். பூதகணங்களை முனிவர்கள் ஏவினர். எதனாலும் இறைவனை வெல்ல முடியவில்லை என்று தெரிந்து கொண்ட முனிவர்கள் ஞானம் பெற்று வந்திருப்பது பரம்பொருள் சிவபெருமானே என்பதை புரிந்து கொண்டு மமதை அடங்கி இறைவனிடம் தஞ்சமடைந்தனர். இறைவன் அவர்களை மன்னித்து அவர்களுக்கு தாருகாவனேஸ்வரராக காட்சியளித்தார். அடுத்ததா இத்திருக்கோவிலின் அமைப்பை பற்றி பார்க்கலாம். இத்திருக்கோவிலின் ராஜகோபுரம் 7 நிலைகளுடன் உள்ளது. முகப்பில் விநாயகர் காட்சி தருகிறார். ராஜகோபுர வழி உள் நுழைந்தால் நேரே செப்பு கவசமிட்ட கொடிமரம். இதுவும் பலிபீடமும் நந்தியும் சேர்ந்து ஒரு மண்டபத்தில் உள்ளன. இது நந்தி மண்டபம் எனப்படுகிறது. அங்கிருக்கும் நந்தியம்பெருமானை வழிபட்டு அவரது அனுமதி பெற்று உள்ளே சென்றால் அங்கு மற்றொரு கோபுரம் 5 நிலைகளுடன் நம்மை வரவேற்கிறது. அதையும் கடந்து சென்றால் கலை அழகுமிக்க மண்டபங்களுக்கு அடுத்தபடியாக இறைவனின் கருவறை காணப்படுகிறது. துவார பாலகர்களை தரிசித்து உட்சென்று மூலவரை தரிசிக்கலாம். மூலவர் Paraithurainathar அழகு திருமேனியுடன் கிழக்கு நோக்கிய வண்ணம் சுயம்பு மூர்த்தியாக எழுந்தருளி இருக்கிறார். ஒவ்வொரு வருடமும் சாமியின் திருமேனியில் புரட்டாசி மாதம் 18ஆம் தேதி சூரிய ஒளி விழுகின்றது. மகா மண்டபத்தில் தெற்கு நோக்கி நடராஜர் சபை உள்ளது. அங்கிருந்து வெளியே வந்தால் அருகிலேயே தெற்கு நோக்கியபடி அன்னை பசும்பொன் மயிலாம்பாள் ஹேம வர்ணாம்பிகை என்ற திருநாமத்துடன் நின்ற கோலத்தில் தெற்கு நோக்கி அருள்பாலிக்கிறார். உள்பிரகாரம் முழுவதும் கருங்கற்களால் மூடப்பட்டு குளிர்ச்சியாக இருக்கிறது. அந்த உட்பிரகாரத்தில் வலம்புரி விநாயகர், சப்தகன்னியர், சமயக்குறவர்கள் நால்வர், 63 நாயன்மார்கள், மேற்கு பகுதியில் கிழக்கு நோக்கிய வண்ணம் சோமஸ்கந்தர், விநாயகர், பஞ்சலிங்கங்கள், மகாலட்சுமி, விஷ்ணு, அவருக்கு அருகே துர்காலட்சுமி ஆகியோர் வீற்றிருக்கிறார்கள். இந்த மூர்த்தங்களை அடுத்தாற் போல அழகிய கோலங்கொண்ட ஆறுமுகப் பெருமான் 12 கைகளுடன் ஆயுதங்களை தாங்கி மயில் மீது அமர்ந்தபடி காட்சி தருகிறார். அவருக்கு இருபுறமும் வள்ளி தெய்வானை வீற்றிருக்கிறார்கள். ஆறுமுகப் பெருமானின் முன்பாக திருப்புகழ் பாடிய அருணகிரிநாதர் இருப்பது தனிச்சிறப்பாகும்.
தேவகோஷ்டத்தில் தெற்கு நோக்கிய நிலையில் தட்சிணாமூர்த்தியும், பின்புறம் லிங்கோத்பவருக்கு பதிலாக அர்த்தநாரீஸ்வரர் மற்றும் பிரம்மாவும், துர்க்கை, சண்டிகேஸ்வரர் ஆகியோரது திருவுருவங்களும் உள்ளன. ஈசானிய மூலையில் நவகிரகங்களுக்கான மேடை உள்ளது. இதில் சனீஸ்வரருக்கு மட்டும் காக்கை வாகனம் உள்ளது. அருகே மேற்கு நோக்கிய திசையில் காலபைரவர் காட்சி தருகிறார். சுவாமி அம்பாள் வீற்றிருக்கும் வெளி மண்டபத்தில் நுழைவு வாசலின் ஒரு தூணில் காலை முழுவதும் உயர்த்தி ஊர்த்துவத்தாண்டவமாடும் கோலத்தில் நடராஜர் வீற்றிருக்கிறார். அதற்கு எதிர்த்தூணில் அவருடன் போட்டி போட்டு நடனமாடும் கோலத்தில் காளியின் திருக்கோலம் அமைக்கப்பட்டிருப்பது அற்புத காட்சியாக உள்ளது. பிச்சாடனராக வந்த சிவன் அர்த்த மண்டபத்தில் உற்சவர் வடிவில் இருக்கிறார். பிரகாரத்திலும் பிச்சாடனர் சிலை உள்ளது. முன் மண்டபத்தில் 12 ராசிகள் குறித்த கட்டம் மேல் விதானத்தில் பொறிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு கீழே நின்று கொண்டு சிவலிங்கத்தையும் பிச்சாடனரையும் ஒரே நேரத்தில் வழிபட்டால் ராசி மற்றும் கிரக தோஷங்கள் நீங்கும் என்பது ஐதீகம். பல்லாண்டுகளுக்கு முன்பு இத்தலம் பராய் மரங்கள் நிறைந்த வனமாக இருந்தபோது சுயம்பு சிவலிங்கம் இருந்ததைக் கண்டு கோயில் எழுப்பப்பட்டது. எனவேதான் தாருகாவனம் என்று வடமொழியில் அழைக்கிறார்கள். இறைவன் Paraithurainathar என்றும் தாருகாவன ஈசர் என்றும் மரத்தின் பெயரால் அழைக்கப்படுகிறார். பராய் மரத்தை சுற்றிலும் கம்பி வேலியிடப்பட்டு காணப்படுகிறது. அடியில் சிவலிங்கம் வீற்றிருக்க சிறிது இலைகளுடன் உயர்ந்து நிற்கிறது பராய் மரம். இந்த மரத்தின் இலைகளும் பட்டையும் வேரும் முழுவதும் மருத்துவ குணமுடையது. இத்தனை சிறப்புமிக்க பராய் மரம்தான் இத்தலத்தின் தல விருட்சமாக உள்ளது. மற்ற எந்த ஆலயத்திலும் இல்லாதது இங்கே மட்டும்தான் இங்கே பராய் மரம் இருப்பதாக கூறப்படுகிறது. அடுத்ததா இந்த கோவிலில் நம் வேண்டுதலுக்கு கிடைக்கும் பலன்களை பற்றி பார்க்கலாம். நீண்ட நாள் தோல் நோய் பிரச்சனை உள்ளவர்கள் தோல் நோய் தீரவும், புற்றுநோயினால் பாதிக்கப்பட்டவர்கள் அதன் தீவிரத்தை கட்டுக்குள் கொண்டு வந்து குணமாவதற்கும், நீண்ட நாட்களாக பேச வராத குழந்தைகளுக்கு விரைவில் பேச்சு வரவும் Tiruparaithurainathar ஐ மக்கள் நம்பிக்கையுடன் பல காலமாக வழிபட்டு வருகின்றனர். மேலும் இங்குள்ள வராகி அன்னைக்கு அபிஷேகம் செய்து தீபம் ஏற்றி வழிபட்டு அம்பாளை வேண்டிக் கொள்ள திருமண தடை நீங்கி விரைவில் திருமண பாக்கியம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. திருப்பராய்த்துறைக்கு வந்து ஈசனை தரிசித்தால் நம் பாவங்கள் அனைத்தும் நீங்க பெறும் என்பது ஐதீகம். இத்திருக்கோவிலின் அக்னி மூலையில் உள்ள கிணற்றிலிருந்து நீரை இறைத்து ஒற்றைப்படை வரிசையில் தல விருட்சத்திற்கு ஊற்றிவிட்டு அதனை 12 முறை சுற்றி வர வேண்டும். 11 முறை சுற்றும் போது சிவநாமம் சொல்லியும், 12வது முறை சுற்றும் போது நம் பிரார்த்தனையை சொல்லியும் சுற்றினால் இறைவன் நாம் கேட்டதை கொடுப்பார் என்பது ஐதீகம். வாரந்தோறும் திங்கட்கிழமைகளிலோ அல்லது மாத சிவராத்திரி நாட்களிலோ இத்தல இறைவனை தொடர்ந்து நாம் பிரார்த்தனை செய்து வந்தால் கைமேல் பலன் கிடைக்கும் என்கிறார்கள் இப்பகுதியைச் சேர்ந்தவர்கள்.
இப்பொழுது இவ்வாலயத்தில் நடைபெறும் விழாக்களை பற்றி பார்க்கலாம். ஒவ்வொரு ஆண்டும் ஐப்பசி மாதம் முதல் நாள் இறைவன் ரிஷப வாகனத்தில் அம்பிகையோடு எழுந்தருளி காவிரி கரையில் சுவாமி தீர்த்தம் கொடுத்தருளுவாராம். அன்றைய தினம் இங்கு காவிரியில் புனித நீராடுவது சிறப்பு வாய்ந்ததாகும். வைகாசியில் பிரம்மோற்சவம் நடக்கும்போது தேரில் நடராஜர் மட்டும் எழுந்தருளி வீதியுலா வருகிறார். அவருடன் அம்பாள் கூட வருவதில்லை. இது வித்தியாசமானதாகும். அடுத்ததா இந்த திருக்கோவிலுக்கு செல்லும் வழித்தடம் பற்றி பார்க்கலாம். இத்தலம் திருச்சியிலிருந்து கரூர் செல்லும் சாலையில் சுமார் 16 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. திருச்சியில் உள்ள சத்திரம் பேருந்து நிலையத்திலிருந்து திருப்பராய்த்துறைக்கு நகர பேருந்துகள் செல்கின்றன. அதன் மூலம் பயணித்து நாம் இத்திருக்கோயிலினை அடையலாம். இந்த பதிவின் டிஸ்கிரிப்ஷனில் நாங்கள் கூகுள் வழித்தடத்தை கொடுத்துள்ளோம். வேண்டும் அன்பர்கள் அதை பயன்படுத்தலாம். அடுத்ததா இந்த திருக்கோயில் நடை திறந்திருக்கும் நேரம் பற்றி பார்க்கலாம். இத்திருக்கோவில் தினமும் காலை 6 மணி முதல் பகல் 11.30 மணி வரையும், அதன் பின் மாலை 4:30 8:30 மணி வரையிலும் நடை திறந்திருக்கும். நம் Aalayam Selveer அன்பர்கள் அனைவரும் தங்கள் வாழ்நாளில் ஒரு முறையேனும் சென்று தரிசிக்க வேண்டிய சிறப்புமிக்க திருக்கோவில் இது. இந்த பதிவை காணும் நம் அன்பர்கள் அனைவருக்கும் திருச்சி மாவட்டம் திருப்பராய்த்துறையில் அமையப்பெற்றிருக்கும் அருள்மிகு திருப்பராய்த்துறை பராய்நாதரின் பேரருள் நிச்சயம் உண்டு. இந்த முக்கியமான பதிவை முழுமையாய் பார்த்ததற்கு நன்றி. இந்த முக்கியமான பதிவை பார்த்தது மட்டுமன்றி அனைவருடன் பகிருமாறு நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மற்றும் ஒரு சிறப்புமிக்க பழமையான கோவில் பற்றிய பதிவுடன் உங்களை விரைவில் சந்திப்போம். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யறது மட்டும் இல்லாமல் மறக்காம பெல் பட்டனை ப்ரெஸ் செய்யுங்க. அப்போதுதான் இப்படிப்பட்ட பழமையான கோவில் பற்றிய எங்களின் புதிய பதிவுகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி. வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய.